உங்ககிட்ட ஒவ்வொரு கேள்விகள் கேட்கணும் அந்த கேள்விகள் கேட்கும் பொழுது கைண்ட் ரிக்வஸ்ட் எஸ்கே அண்ணனும் சேதனனும் இங்க மேடையில் அவரோட நிக்கணும் அப்படின்ற எங்களோட ஆசை ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும்தான் இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியன் மாறி இருக்காரு சூரியன்

ஆமா எல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போய் உட்காந்துருவேன் மாமா உடம்புக்கு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர்ட்ட இல்லாம இந்திய பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பக்கம் செக்கை வாங்கிட்டு அப்படியே ஆண்டு அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு போற பக்கம்ல சாருக்கான சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படி தீபாவளி படிக்கணும் பார்த்துட்டு அவங்ககிட்ட அஞ்சு பேசிட்டு பேசிட்டு அவங்க அம்மா வந்துருவா அதுக்கு மறுநாள் ஒரு நாள் தானே

எல்லாம் ஒன்றா வந்து தான் அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் நிறைய பேர் திறந்து வச்சுருக்காங்க தொழில சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்னைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா நன்றி பயம் அவசியம் இல்லாது ஸோ நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு

கருப்பா லீ நான் ஒரு கதை நாயனா மாறணும்னு எப்பயுமே விட்டுறாதீங்க ஏண்டா அவனை எங்க போனா கூட கூட்டிகிட்டே போயிருக்க இதை நான் சொல்லுவேன் ஒரே ஒரே ஒரு ஒரே ஃபைனல் ஆசை சூரியனோட ஆபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும் இப்ப எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆபீஸ்ல வரணும்ன்றது எங்களோட ஆசை அந்த சைடு உங்களோட அன்பு மாமா இந்த சைடு அன்பு தம்பி ரெண்டு பேரும் உங்களுடைய அன்ப ஒரு அழகு முத்தமா சூரியன் எனக்கு ஒரே நேரத்துல குடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட் எதுவும் இருக்காது பிளீஸ் நான் சாதாரணமா ஒரு போட்டோ எடுத்துக்கோமா